First line நேயர்களுக்கு வணக்கம். அகமதாபாத் விமான விபத்து எல்லாம் பார்த்து சலிச்சிருப்பீங்க. பல பைலட்ஸு, பல எக்ஸ்பர்ட்ஸ் பேட்டி, எந்த டிவியை திறந்தாலும் லைவு, ஃபோனோ, ஆளாளுக்கு ஒரு கருத்தை சொல்லியிருப்பாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களும் சொல்லியிருக்காங்க, பல்வேறு கோணங்களில் சொல்லியிருக்காங்க. இதில் இந்த 3-4 நாட்களில் நாம் அலசி ஆராய்ந்த, ஏன்னா நீங்கள் பார்த்திராத சில விஷயங்கள், கேள்விப்பட்டாத சில விஷயங்களை சில இன்டர்நேஷ்னல் எக்ஸ்பர்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. அதை வந்து நான் இப்போ தொகுத்து வழங்க போகிறேன். இதில் ஒருத்தர் தப்பிச்சான் பாருங்கள், பிஸ்வாஸ் ரமேஷ் அப்படின்னு சொல்லி. இவன் எப்படி தப்பிச்சானா, இல்லை உண்மையிலேயே தப்பிச்சானா, இல்லை உண்மையிலேயே வந்து எமர்ஜென்சி எக்ஸிட்டை ஓப்பன் பண்ணி குதித்தானா, இவ்வளோ உயரத்துலேருந்து குதித்து இந்த நபர் எப்படி உயிரோடு இருக்கிறார் அப்படின்றத, உண்மையிலேயே இந்த நபர் அந்த ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணாரா, ஏன்னா இல்லைன்னா இவங்களா கட்டுக்கதை விடுறாங்களா அப்படின்றத மோடி வேறு போய் பார்த்துருக்காரு அந்த நபரை. யார் அந்த பிஸ்வாஸ் என்ற உயிர் தப்பிய நபரை. லைட்டாக முகத்தில் மட்டும்தான் கிராச் இருக்குது, அதிர்ச்சியில் தான் இருக்காப்புல, வேறு எந்த அடியும் இல்லை, கால் கூட உடையலை. நம்ம ஃபஸ்ட்டு மொட்டை மாடியிலேருந்து கீழே குதிச்சோம்னாலே கால் உடஞ்சி போயிடும், சரிங்களா? ஆனால் எப்படி இந்த நபர் ஃப்ளைட்லேருந்து எமர்ஜென்சி எக்ஸிட்டை எப்படி ஓப்பன் பண்ணாப்புல, எப்படி டப்புன்னு குதிச்சாப்புல அப்படின்னு பார்க்குறேன். எமர்ஜென்சி எக்ஸிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, நான் இதை டீட்டெயிலாக நீங்கள் பாருங்கள், பல்வேறு கோணங்களில் சர்வதேச அளவில் சொல்ல, இப்போ இங்கே போனோன்னு பல பேர் ஆற்றிருக்கலாம், பல பேர் பல கதைகளை சொல்லியிருக்கலாம். ஆனால் இதோட முடிவு கிட்டத்தட்ட என்ன நடந்திருக்கு அப்படின்றத ஒரு பெரிய எக்ஸ்பர்ட்டு, நம்ம இந்தியன் எக்ஸ்பர்ட்டு தான், ஒரு பைலட்டு தெளிவாக சொல்லியிருக்கார், யாரும் சொல்லாத ஆங்கிளை. அதை தான் நீங்கள் டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். இந்த விமான விபத்து எப்படி நடந்திருக்கு அப்படின்னு முதல்ல பறவைன்னாங்க, நாய் வந்துச்சு, நரி வந்துச்சு, ஊடாலன்னுலாம் கதை விட்டாங்க. ஆனால் அது எதுவுமே கிடையாது. பறவை வந்து தாக்கவும் இல்லை, எதுவும் இல்லை அப்படின்றது விசாரணையில் தெளிவாக தெரியுது. பிளாக் பாக்ஸுன்றதை எடுத்துட்டாங்க. அந்த பிளாக் பாக்ஸ் அப்படின்றது என்னன்றதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க, தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இந்த பிளாக் பாக்ஸுன்றது வந்து பிளாக் கருப்பு கலரில் இருக்காது, கருப்பு பெட்டின்னு பேர். அது வந்து என்னென்னா விமானிகளுடைய பேச்சு என்ன பேசிக்கிறாங்க, ஃப்ளைட் எவ்வளோ ஹைட்டில் பறந்தது அந்த நேரத்தில், எந்த நேரத்தில் எவ்வளோ டவுனில் போச்சு, எந்த நேரத்தில் வேகமாக போச்சு, எந்த நேரத்தில் மெதுவாக போச்சு, விமானிகள் எந்தெந்த நேரத்தில் என்னென்ன பேசிக்கிட்டாங்க, விமானிகளுக்கும் டவருக்கும், அதாவது கீழே கிரவுண்ட் டவருக்கும் உள்ள பேச்சுக்கள் என்னெல்லாம் நடந்தது, என்னென்ன டிஸ்கஷன்ஸ் நடந்தது, இல்லை என்னென்ன சிக்னல்ஸ் கொடுத்தாங்க, எல்லாமே அந்த பிளாக் பாக்ஸ் என்கிற ஆரஞ்சு கலர் பெட்டியில் ரெக்கார்ட் ஆகும். அது ஆரஞ்சு கலர் பெட்டி எதுக்காகனா, பிளாக் பாக்ஸ் பிளாக்காக இருக்காது, ஆரஞ்சு கலரில் இருக்கும். எதுக்காக ஆரஞ்சு கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலில் விழுந்தாலும் தெளிவாக அந்த கலர் பளிச்சுன்னு தெரிஞ்சிடும். ஏன்னா அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பூமியில் விழுந்தாலும் அது அவ்வளோ சீக்கிரம் ஃபயரில் வெடித்து செதறினா கூட அது வெடிக்காது. அந்த அளவுக்கான ஒரு வித்தியாசமான ஒரு கண்டுபிடிப்பு தான் அந்த பிளாக் பாக்ஸ்ன்றது. ஸோ அது என்ன தான் இது பண்ணி தண்ணிக்குள்ளே விழுந்தாலும் மீண்டு எடுத்து அது உள்ளே இருக்க ரெக்கார்டிங்கை தூக்கிடலாம். தண்ணியும் உள்ளே போகாது, தீயும் உள்ளே போகாது அப்படின்ற மாதிரி தான் அந்த பிளாக் பாக்ஸ். அந்த பிளாக் பாக்ஸை எடுத்துட்டாங்க நம்ம ஆட்கள். Right, okay. So அந்த பிளாக் பாக்ஸ் விசாரணை அப்புறம் போகும், அதை பற்றி வெளியிட மாட்டாங்க. ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விஸ்வாஸ் ரமேஷ் மேலேருந்து குதிச்சானே, ஏன்னா எமர்ஜென்சி எக்ஸிட் இப்போ ஃப்ளைட்டில் போனவங்களுக்கு தெரியும், பார்த்துருப்பாங்க. மேலே ஒரு ரெட் கலரில் ஒரு கைப்பிடி மாதிரி இப்போ ஃபோட்டோ போடுறேன் பாருங்கள். இதை பிடிச்சி பயங்கரமாக இழுக்கணும். சில விமானங்கள், பழைய விமானங்களில் பார்த்திங்கன்னா அதை வந்து திருப்பி மேலே ஒரு அதை கிழிச்சு அது வந்து ஏர் ஹோஸ்டஸுக்கும் பைலட்ஸுக்கு மட்டும்தான் தெரியும். சில எமர்ஜென்சி எக்ஸிட்டு இப்போ லேட்டஸ்ட்டாக வர விமானத்தெல்லாம் ஒரு இந்த கைப்பிடியை பிடிச்சி, அந்த ரெட் கைப்பிடியை பிடிச்சி இழுத்துட்டு இப்படி தள்ளிங்கனாலே ஓப்பன் ஆயிரும். ஸோ இப்போ ஒருத்தன் வந்து என்ன அப்படின்னா பைலட்டுக்கே தெரியாமல் அவன் ஏதோ உணர்ந்திருக்கான் அப்படின்றான். மேலேயே பறக்கலை, ஏதோ சவுண்டெல்லாம் கேட்டுச்சு, டப்புன்னு நான் திறந்தவொடனே குதிச்சிட்டேன்றான். ஸோ இதில் தான் என்ன சந்தேகம் வருது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இந்த ஃப்ளைட்டு எதனால் ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னு பல எக்ஸ்பர்ட்ஸ் சொல்லியிருந்தாலும், இதில் வந்து இந்த விங்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது ரெண்டு ரெக்கைகளில் மேலே ஒரு பெட்டல்ஸ் மாதிரி இருக்கும். இது வந்து என்ன ஆகும்னா விமானம் டேக் ஆஃப் ஆன உடனே இது இப்படி இருக்கிறது இப்படி வந்துடும், ரைட்டாக ஃப்ளாட்டாக இருக்கும், வலுவலுன்னு இருக்குது. இப்போ ஃபோட்டோவில் பாருங்க, இப்படி இருக்கும். இப்போ இந்த ஃபோட்டோவை பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா விமானத்துக்கு அடிப்பகுதி, அந்த வீல் எல்லாமே உள்ளே போயிடும், உள்ளே போய் ப்ளைன் ஆயிரும். விமானம் டேக் ஆஃப் ஆகி ஒரு நிமிடத்துக்குள்ளேயே அந்த வீல் உள்ளே போயிடும் அப்படின்றாங்க. வீல் உள்ளே போனால் தான் இது பறக்க முடியும். அதே மாதிரி மேலே இருக்க ரெக்கைகள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஃப்ளாட் ஆயிரும் அப்படின்றாங்க. ஆனால் இந்த ரெண்டுமே இதில் வேலை செய்யவில்லை அப்படின்றது தான் முதல் கட்ட கண்டுபிடிப்பாக ஒரு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அந்த ரெக்கைகள் மேலே இருக்கக்கூடிய அந்த பெட்டல்ஸ் வந்து ஓப்பனில் இருக்குது. ஓப்பனில் இருந்தால் டேக் ஆஃப் ஆக முடியாது, இடைஞ்சல் வரும். அதே மாதிரி இவ்வளோ தூரம் போகும்போதும் இவ்வளோ தூரம் 30 செகண்ட்ஸ் 40 செகண்ட்ஸுக்கு மேலே போயும் விமானத்தோடைய டயர்கள் உள்ளே போகல, அந்த ஷாஃப்ட் உள்ளே போகல. அப்போ டேக் ஆஃபில் இதெல்லாம் பிரச்சனை வரும், கீழே இழுத்து விட்டுரும் அப்படின்றாங்க. இது விமானியோட தவறுன்றார் அவர். என்ன முக்கியமான காரணம் சொல்கிறாருன்னா, இதாக தான் இருக்கலான்னு. ஒரு 2 பொத்தான்கள் இருக்கும், ஒன்று அழுத்துனீங்கன்னா இது எல்லாத்தையும் மேலே போயிடும், இதெல்லாம் செட்டில் ஆகி டேக் ஆஃப் ஆகும். மாற்றி ஏதோ அப்படி நடக்காது அப்படின்னா, மாற்றி அமுக்கிட்டாங்கன்னா, ஷாஃப்ட்டை மாற்றி இழுத்துட்டாங்க அப்படின்னா, இப்படி தள்ளுறதுக்கு இப்படி இழுத்துட்டாங்க அப்படின்னு வச்சுங்க ஒரு உதாரணத்துக்கு, இது வந்து திறந்துக்கிறோம், மூடுறது திறந்துக்கிடுச்சு அப்படின்னா டேக் ஆஃப் ஆக முடியல, அந்த நொடியில் ஏதாவது ஒன்று ஆயிருக்கலாம் அப்படின்னு ஒரு எக்ஸ்பர்ட் சொல்கிறார். ஸோ இப்படி இருக்க நேரத்தில் இவன் குதிச்சான், ஜி வேறு போய் பார்த்துருக்காரு. ஜியை பார்த்தவன் அதிர்ச்சி ஆகிருப்பான். விமான விபத்தை விட ஜியை பார்த்து, ஏன்னா ஒரு பிரதமரில் நான் வேறு தப்பாக நினைக்க சொல்கிறேன்னு நினைக்காங்க. டப்புன்னு தூங்கிட்டு இருக்கேன், ஹாஸ்பிட்டலில் பெட்டில் படுத்திருக்கேன், முழிச்சு பார்த்தா ஜி நிற்கிறார் அப்படின்னா ஷாக் ஆகிருப்பான். பிரதமரே பக்கத்தில் நிற்கிறார், அந்த மாதிரி ஒரு நிலைமையில படுத்திருக்கான். ஸோ விமானத்துலேருந்து 1-2 பேர் குதித்து பொழைச்சிருக்காங்க. விஜய் மல்லையா கூட வந்து அவருடைய ஹெலிகாப்டர் கீழே விழுந்திருக்கு, அவர் மட்டும் எந்திரிச்சு வந்துட்டார், அது நொறுங்கி போச்சு ஹெலிகாப்டர் ஒரு 10 வருடங்களுக்கு முன்பு. ஸோ இந்த மாதிரி இருந்திருக்கு. விமானத்துலேருந்து ஏற்கனவே ஒருத்தன் பொழைச்சிருக்கான், இப்போ இவனும் பொழைச்சிருக்கான் அப்படிங்கும்போது ஒருவேளை அந்த பகுதியிலேருந்து விழுந்தது ஏதோ ஒன்று ஆயிருக்கலாம். ஆனால் வந்து அந்த எமர்ஜென்சி எக்ஸிட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கனாலே ஒரு அங்கேருந்து சறுக்கி வர்றதுக்கான ஒரு ஏர் பேக் மாதிரி ஒன்று ஓப்பன் ஆகும். அதெல்லாம் எங்கேயோ ஓப்பன் ஆச்சு, ஆகவே இல்லையே. அதில் சறுக்கிட்டு வந்து கூட கீழே விழுந்துருந்தானா பரவாயில்ல, அதுவும் ஆகலை.
அப்போ அது இல்லையா, அது பொய்யா, ஏன் இந்த ஏர் இண்டியா விமானத்தில் இல்லை அப்படின்றது ஒரு கேள்வி இருக்குது. ஸோ இப்போ எவன் மேலே இருந்து இவன் கதவை திறந்துட்டு குதிச்சான்னா அந்த ஃப்ளைட்டே முதல் மாடிக்கு கீழே இறங்கலை. இப்போ முதல் மாடியிலேருந்து விழுந்தாலும் பரவாயில்ல, ரெண்டாவது மாடி அளவு ஹைட்லேருந்து குதிச்சு இவன் எப்படி பொழைச்சான் கை கால் கூட உடையாமல் அப்படின்ற ஒரு கேள்வி இன்றைக்கி வரையும் தொடங்கிட்டு இருக்கு. இன்னும் இந்த மர்மம் விலகவே இல்லை. இந்த நபர் வந்து தெரியாதனமாக கதவை, இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, அந்த நபர் ஃபோட்டோவை போட்டுருக்கோன்னா, இவன் கதவை திறந்ததுனால தான் ஆக்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்ற மாதிரியான சில கருத்துக்கள் வருது. எமர்ஜென்சி எக்ஸிட்டில் உட்காந்துருக்கவன் லூசுத்தனமாக இவன் ஏதோ பிடிச்சி இழுத்துட்டான், கதவு திறந்ததுன்னா விமானத்தோட செயல்பாடு மேலே தூக்காமல் போயிடும். ஏன்னா வெளியில் இருக்க ப்ரெஷரும் உள்ளே இருக்க ப்ரெஷரும் வேறு மாதிரி இருக்கும். இது ஹைட்டில் போகும்போது. ஆனால் கீழே இருந்தாலும் திடீர்னு குப்பு குப்புன்னு காற்று வந்துச்சுன்னு வச்சுங்க, என்ன ஆகும்? விமானத்தை டேக் ஆஃப் பண்ண விடாமல் செயலிழக்க வச்சிருக்கு. அதுக்கு இந்த நபர் ஒரு காரணமாகவும் இருக்கலாம் அப்படின்றாங்க. எமர்ஜென்சி எக்ஸிட்டை அவன் திறந்துட்டான் அப்படின்னு. எங்கே விமான விபத்து ஆவதற்கு முன்னாடியே எமர்ஜென்சி எக்ஸிட்டை திறந்திருந்தால் உள்ளே காற்று வந்தது, விமானத்தை வந்து செயலிழக்க செஞ்சு அது மோதி தீ பிடிச்சிச்சா அப்படின்ற கோணத்திலையும் தற்போது விசாரணை தொடங்கி இருக்கிறது. அப்போ இந்த மனிதன் வந்து விபத்து நடக்க போகுதுன்னு துளி தவிச்சிருந்தானா பரவாயில்ல, விபத்து நடப்பதற்கே காரணமாக இருந்தானான்றது விசாரணையில் தான் தெரிய வரும். அதுதான் பார்த்துட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய ட்விஸ்ட்டு. இப்போ அந்த விசாரணை துவங்கின உடனே நம்ம தான் போடுறோம் இதை. இந்த ஆங்கிளில் நம்ம தான் இப்போ முதல் முறையாக நம்ம போட்டிருக்கோம். வேறு எந்த இதுலேயுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா சற்று முன்னர் தான் இதற்கான நேற்று அப்படின்னு வச்சுங்களேன் இந்த வீடியோ இப்போ டெலிகாஸ்ட் ஆகுது. இது நம்ம எடுத்தே ஒரு 4-5 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் டெலிகாஸ்ட் பண்ணுறோன்னு வச்சுங்க. அதுக்கு முன்பு இந்த விசாரணை துவங்கி இருக்குது இந்த ஆங்கிள்லையும். ஏன்னா பிளாக் பாக்ஸை எடுத்துட்டாங்க. ஒருவேளை இந்த நபர் ஒழுங்காக போயிட்டு இருக்க விமானத்தை கதவை திறந்து விட்டாப்லையா அப்படின்ற ஆங்கிள்லையும் அந்த பிஸ்வாச ரமேஷ்ன்றவன் பண்ணியிருக்காப்லையான்றதுலையும் விசாரணை நடந்துகிட்ருக்கு. அதனால இந்த நபர் நடிக்கிறாரோ ஒரு வேளை பித்து பிடிச்ச மாதிரி, ஏன்னா பித்து பிடிச்ச நிலையில தான் ஹாஸ்பிட்டலில் இருக்காப்புல ட்ரீட்மெண்ட்டில். ஸோ நடிக்கிறாரா, என்ன நடந்துச்சு அப்படின்றத வேறு ஆங்கிள்லையும் தீவிரமான விசாரணை துவங்கி இருக்கிறது. அது போக என்னென்னா, இந்த அதானி கண்ட்ரோலில் இருக்க அந்த ஏர்போர்ட் இருக்குல்ல, எது இந்த ஏர்போர்ட்டு அகமதாபாத் ஏர்போர்ட்டு அதானி கண்ட்ரோலில் தான் இருக்குது. அவர்களுடைய திறனற்ற செயல்திறனால் தான் அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் டுபாக்கூர் வேலைகள் காட்டியதுனாலையும் அவர்கள் எஃபிஷியண்ட்டான ஆள் இல்லைன்றதுனாலையும் இது போன்ற விபத்துகள் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு தரப்பினர் சொல்கிறாங்க. இது எப்படியோ விசாரணை கடைசியில் தான் தெரியும். ஆனால் இந்த நபர் நாளை தான் நடந்ததா அப்படின்றது வேறு ஆங்கிளில் புதிய விசாரணை தொடங்கியிருக்கு. எனவே என்ன நடக்குது நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.